உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தமிழக கூட்டுறவுத்துறை வார விழா சென்னை சேப்பாக்கத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கூட்டுறவுத்துறையின் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் வேர்கள் திட்டமும், பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் விழுதுகள் திட்டமும், மூன்றாம் பாலினத்தவர் பயன்பெறும் வகையில் சிறகுகள் திட்டமும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இருப்பது கூட்டுறவுத்துறைதான் என்று பாராட்டினார்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஒரு தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியை அளித்தார்கள். கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற அந்த வாக்குறுதியை அளித்தார்கள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தங்க நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மக்களுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கும் துறை என்றால் அது இந்த கூட்டுறவுத்துறை தான். தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு பிடிஎஸ் திட்டத்தின் கீழ் அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் தான் வழங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இதற்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் செயல்படுகின்ற முப்பத்தி ஐயாயிரம் நியாய விலைக் கடைகள் எனும் மாபெரும் நெட்வொர்க் தான் இதற்கு முக்கிய காரணம். கூட்டு கூட்டுறவுத்துறையுடைய இந்த நெட்வொர்க் தான் தமிழ்நாடு அரசுடைய மக்கள் நலத்திட்டங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் சந்தித்து பேசினார். சமீப நாட்களாக திமுக விசிக இடையே மனக்கசப்பு ஏற்பட தொடங்கியிருப்பதாகவும் இந்தியா கூட்டணியில் பிளவு ஏற்படும் என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. அதற்கு மறுப்பு தெரிவித்து வரும் திருமாவளவன் திடீரென முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.